என் பேர் கிருஷ்ணன், நான் ஆத்தூர்லேருந்து வரேங்க.
என் பேர் சீனிவாசன், திருச்சி மாவட்ட ஏர்போர்ட்லேருந்து வந்திருக்கேன்.
என் பேர் தனபாலு, மதுரையிலேருந்து வரோம். 2 மாடு எடுத்திருக்கோம்ண்ணே சேவலையில்.
மூணுமே வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 20 லிட்டரு அதே மாதிரி கொடுத்துருக்காரு. மாடு பிடிச்சது வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி.
எத்தனை லிட்டர் கறக்கிற மாதிரி கேட்டிருக்கீங்கண்ணா?
ஒரு 15லேருந்து 20 கேட்டிருக்கோண்ணா.
20 லிட்டரும் கறக்கணும், 80,000க்குள்ள முடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க.
80,000த்தில் இருக்கணும். ஆமாங்கண்ணா.
திருப்தியாண்ணா?
மனசு ரொம்ப ஹாப்பிண்ணே.
ஓவராலாக சந்தைக்கு வந்து இவர்கிட்ட மாடு எடுத்தது எந்த அளவுக்கு திருப்திகரமாக இருக்கு?
நான் ஒரு 6 மாதமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இவரை வாங்கணும் வாங்கணுன்ட்டு முதல் தடவை இப்போ தான் சந்தைக்கே வந்திருக்கோம்.
ஃபாலோ பண்ணுறீங்க.
முதல் தடவை மாடு எடுத்தாச்சு.
எப்படி இருந்துச்சுண்ணா வியாபாரம்?
நல்லா இருந்துச்சு.
1 2 3 4 5 6 7 8 9.
சரி.
ஒரு மாசமா அவர்கிட்ட பேசினாங்க. அவர் பேச்சு பிடிச்சிருந்தது எனக்கு. அதனால ஒரு நம்பிக்கையாக சரி அவர்கிட்ட போகணுன்ட்டு வந்தால் வாங்கி கொடுத்துருக்காரு.
எந்தெந்த மாடு கறக்கும் எந்தெந்த மாடு கறக்காதுன்னு நமக்கு தெரியும். அதுலேயும் நம்ம பார்த்து எடுக்கிறதுலையும் ஒன்று ஒன்று மிஸ் ஆயிருது. கொண்டுட்டு போய் அவங்க மெயின்டைன் பண்ணுறதுல பொறுத்து இருக்கு. நம்ம எல்லாத்தையும் தாங்கி நம்ம கொண்டு வரோங்க, திருப்தியாக பண்ணுறோம்.